நேரப்பதுக்கா வஞ்ச வழியா சீமனியா மைவரைகளா மாற்றுரைகளா காட்டு கருப்பு பேய் சார். இவனுக்கு ஒரு நல்ல காரியம் நடத்தணும்னு நினைச்சாலும் அது தடங்களா தான்.
வேற
என்னப்பா ஒரு நல்ல காரியம் நடத்தாலும் தடங்களா தான்.
ஆ. ம்.
இது காலப்பசகா நேரப்பசகா இல்ல வஞ்ச வழி சீவனிகளா மைவரைகளா மாற்றுகளா பார்த்தா அவனும் குழப்பமான ஒரு குணத்துதான் இருக்கு.
ஆ. அது
ஏன் அப்படின்னா அவனும் ஒரு பெண்ணாகிட்ட போய் சிக்கிக்கிட்டான்.
சரி.
ஒரு பெண் கையில போய் சிக்கிக்கிட்டு வில்லங்கமாயி பெற்ற தாயை மறந்து பெற்ற தாபனம் வந்து கூட பிறந்த பிறவி மறந்து சுய புத்தியா வந்து வீட்டுக்கு போட்டு எகலைக்கு போனா எடுத்து வச்சு குடும்பத்துல குழப்பமான ஒரு தரமா.
ம்.
என்னப்பா இவனுக்கு என்னைக்கு மாலை இட்டாலும் உங்க நீங்க சொல்ற பாதைக்கு வரணும்.
ஆமா. ம்.
அவன் பாதைக்கு தான் நீங்க போகணுமா?
ஆமா.
அந்த மாதிரி தான் இப்ப இருக்கா இல்லையா?
இருக்கியா?
இவன் வனம் இனத்தை விட்டுட்டு இவன் வனத்துல போகணும். அந்த மாதிரி சூழ்நிலை இது மாறுமா மாறாதா இல்ல தீருமா தீராதா?
சரி. ஆமா. ஆ.
அதையும் மாற்றி செல்ல போறேன்.
சரி.
சுழூர் சுழூர் சரி சரியாப்பா.
சரி. சரியா. ஆ.
அடுத்த
இப்போ படம் எழுதி பட்டு காமெடி என்ன
வச்சதொரு பள்ளியமும் வச்சதொரு மாற்றியை என்று கணக்கெடுத்து நல்லது ஒரு சத்தமான நன்மையான ஒரு சத்தம் முடக்கம் அளப்பறை நொம்பலம். என்னப்பா முடக்கம் அளப்பறை நொம்பலமா ஆஸ்பத்திரியில வந்து காசு பணம் செலவழிச்சும் கடுகிற கூட தீராத வியாதி தோட்டம். பாக்குறதுக்கு பவர்ஷமா நாலு பேரை கூட நல்லா இருக்கு. இன்னைக்கு நடக்க கூட முடியாது. காலையில் சோரம். என்னப்பா தூக்கத்திலேயும் பங்கு உடம்பு உச்சி முதல் பாதை வர ரணமான வேதனை இந்த மாதிரி இருக்கா இல்லையா? எதனால அப்படின்னு இது எதுவும் வஞ்சனுடைய செய்வீங்களா இல்ல மாறுபாடு வேலைகளா இல்ல எதுவும் கோளாறுகளா அப்படின்னு. நல்லதொரு தோட்டம் நன்மையான ஒரு தோட்டவன் தெய்வ கலாச்சாரப்பட்டவனே தெய்வத்துக்கு அறியப்பட்டவனே தெய்வத்தை வணங்கி வரப்பட்டவன் தெய்வ கலாச்சாரப்பட்டவனே தெய்வத்துக்கு வரைவரங்க போட்டவன் இன்னைக்கு ரொம்ப வந்தா ஆஸ்பத்திரியில பார்த்து கால் பணம் செலவழிக்கும் கடுகளை கூட தீராத வியாதி தோட்டவன். இது காலப்பசுக்கு நேரப்பசுக்கு சொல்றதுக்கு அதிகாரம். ஒரு கெட்ட இனத்துல வஞ்ச இனத்துல ஒரு தொழிற்கரட்ட மையலைகள் மாட்டி வந்து ஒரு ஆணாகப்பட்ட அவனுக்கு கெடுதல் பண்ணுகிற சட்டம். இன்னைக்கு நேற்று சொல்றதுக்கு அதிகாரம் ஒண்ணு ரெண்டு மூணு நாள் அஞ்சு வருஷ காலத்துக்கு முன்னாடி ஒரு காரியத்தை ஒண்ணுக்கு ஒண்ணு வாக்குவாதங்கள் ஒவ்வொரு உள்ளது.
இருந்துச்சா இல்லையா?
இருந்து
அந்த வாக்குவாத வம்பு தும்பு வில்லங்கத்துல ஒரு ஆணாகப்பட்ட ஒரு தொழிற்கரட்ட மைவேலைகள் மாற்று இவ இருக்கிறதான தாட்டியம் பண்றேன், வம்பு பண்றேன், வளம் பண்றேன், நமக்கு எதிரியா வரும் தாட்டியம் பண்றேன், இவன் மண்டை மண்ணுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு தொழிற்கரட்ட மைவேலைகள் மாற்றி வச்சுட்டு ஒரு கெடுதல் பண்ண ஒரு பட்டம். அது அன்னைக்கு இருந்த தொட்டு தொட்டு பாய்ச்சி ஒண்ணு ரெண்டு வருஷ காலமாக இன்னைக்கு பெருத்த நொம்பலமாக நடக்க முடியல, படுத்தாலும் எந்திரிக்க முடியல, பதிச்சாலும் சாப்பிட முடியல, நடக்க முடியாத அளவுக்கு சோரமாகிறாங்க. என்னப்பா இது மாறுமா மாறாதா இல்ல தீருமா தீராதா அப்படின்னு கேட்க மாத்திட்டு கவலை.
சரி.
இதுக்கு ஒரு பரிகாரம் சொல்றேன். உன்னை படைக்கப்பட்ட சிவனுடைய ஆலயத்துக்கு சிவன் கோயில், சிவன் கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை அவனுக்கு மஞ்சள் கலரால வச்சன் தக்கத்தி ஒரு பூமாலையை போட்டு தேங்காய் விளக்கை உடைச்சு, யார் வச்சவனையோ எவர் வச்சவன் எனக்கு தெரியாது, யார் வச்ச மையோ எவர் வச்சவன் எனக்கு தெரியாது, யார் அள்ளி சொன்னோ அது எனக்கு தெரியாது, என்னையும் பாக்கி என் குடும்பத்தையும் பாக்கி. இந்த நேரத்தில் இந்த நிமிஷத்துல வாழ்ந்து ஒண்ணு ரெண்டு மூணு வெள்ளிக்கிழமை சொல்லி உன் பேரை சொல்லி அர்ச்சனுடைய தேங்காய் வளர்த்த பாதத்திலே சிவனுடைய பாதத்திலே வச்சிருந்தது அது செய்யறது.
சரி, என் மக வீட்டுக்காரரு குடிச்சிட்டு வந்து ஆட்டம் போட்டு இருக்காரு, வீட்டுக்கு எல்லாரையும் அடிக்கிறாரு. அதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லுங்க.
நான் இப்ப உனக்கு போய் சொல்லும் போது அதுக்கு நான் அங்கே போயிட்டேன்.
அது மக வீட்டுக்காரர் தானே, மகளே எல்லாம் ஒன்னா தானே இருக்கோம்.
உனக்கு நொம்பளத்தை சொன்னேன், பரிகாரத்தை அந்த பரிகாரத்தை சொல்லி மா சிவன் கோயில் அவனுக்கு வம்பாகுது அவமோசமான நொம்பளமான அவனுக்கு வஞ்சனை செய்யணும் மைக்கு மந்திரம் சொல்றதுக்கு அதிகாரம் கிடையாது.
சரி
காலப்பட்டுக்கு நேரம் பார்த்து ஆட்சி படைச்சு சொல்ற தெளிவா கேட்டு வஞ்சனை செய்வனே மைய மந்திரம் சொல்றதுக்கு அதிகாரம் காலப்பட்டுக்கு நேரம் பார்த்து வம்பு பண்றேன் வதம் பண்றேன்.
சரி சரி
அவன் வந்து வந்து ஒரு ஒரு தன்னகத்துக்கு ஆட்டம் போடுறான்.
சரி
அதை வந்து வம்பு தும்பு இல்லை மாயண்டா சொல்லி புது ஒரு சனித்தேன். சரியா?
சரி.
உனக்கு இந்த பரிகாரம் செஞ்சு காத்தல் கவலைப்படாத. சொல்ற படிச்சிருக்க.
என்ன என்ன சாமி மழை இருக்கு வா.
அப்புறம்.